நம்முடைய தன்வீர் சுவாமிகளை போன்ற மகான்களால் தான் அந்த மானுடத்தை திருத்த முடியும். அதனால் அந்த திருவடி சேவை இன்றைக்கு நமக்கு தேவை. நான் ஏறத்தாழ ஒரு 110 திருக்கோயில்களுக்கு கும்பாபிஷேக வர்ணனை செய்தவன், உள்ளூரிலும் சரி வெளிநாட்டிலும் சரி. அவர்களை குருமார்களை வாழ்த்துவதற்குரிய மனம் நமக்கு வயது எதை பற்றியும் இருந்தாலும் அதை வாழ்த்தணுன்ற ஒரு எண்ணம். ஐயா வந்து தேவாரம் பாடி வாழ்த்தினார் பார்த்தீங்களா? இன்னும் கூட 2 தேவாரம் பாடினா ரொம்ப மகிழ்ச்சியாக கேட்டுருப்போம் நாங்கள். அவருக்கு ஒரு கைத்தட்டல் கொடுப்போமே. நான் அவர் மேடைக்கு வரும்போது அவர் ஹிந்தியில தான் பாடுவார்னு நினச்சேன். ஆனால் அவர் இதயத்துக்குள்ளே தேவாரம் பீறிட்டு வந்தது பதிமா, ஆத்மார்த்தமாக பாடிய பாடல் அது. ஒரு மனிதனை தொடர்பு படுத்துவதே மொழிதான். அவரவருடைய தாய்மொழி அவரவருக்கு உயர்ந்தது என்பதிலே நான் பெருமிதம் கொள்கிறவன். மொழி என்று ஒன்று இல்லை என்றால் உறவுகளே இருப்பதற்கு வாய்ப்பில்லை. இந்த அவையில் கூட வடக்கையும் தெற்கையும் இணைத்திருப்பதே சுவாமிஜியினுடைய திருவருள் தான். வேடிக்கைக்கு நான் எங்கேயுமே அப்படி சொல்றதே இல்லை. ஏன்னா உண்மையை தான் சொல்வேன். வடக்கே காசி, தெற்கே ராமேஸ்வரம். ராமேஸ்வரத்தையும் காசியையும் இணைக்கிற ஒரே பாதை ஆன்மீக பாதை மட்டும்தான். அந்த ஆன்மீக பாதையை யார் செம்மையாக்க முடியும், சிறப்பாக்க முடியும் என்றால் சுவாமிஜி போன்ற குருமார்களால் தான் அதை செயல்படுத்த முடியும். வேற எந்த அமைப்பினாலும் அந்த இணைப்பை உருவாக்க முடியவே முடியாது. ராமேஸ்வரத்தில் போய் தரிசனம் பண்ணிட்டு நினைக்கிற தரிசனம் சாமி கும்பிட்டோம் உடனே நினைப்பான், நான் வந்து காசிக்கு போகணும், காசிக்கு போனவன் ராமேஸ்வரம் போகணும்னு நினைப்பான். அதுவும் தென்னாட்டுக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்ற உயரிய ஆன்மீக தொடரை உலகத்திற்கு அளித்த புண்ணிய பூமி இந்த பூமி. அதே போல காஞ்சி மகா பெரியவர் 100 ஆண்டுகள் இந்த மண்ணிலே வாழ்ந்த அந்த மகான் தன்னுடைய உரையை தொடங்குகிற போது உலகம் ஒரு வீடு, இந்தியா அதன் பூஜை அறை என்று ஒரு உயரிய வாசகத்தை எடுத்து மக்கள் மத்தியிலே விதையாக்கி விதைத்தவர். இன்றைக்கு குருமார்கள் அவசியம் இந்த மண்ணுக்கு தேவை. ஒரு காலத்துல ராவண ஒருத்தன் தனியா தெரிஞ்சான்.
துரியோதனன் தனியா தெரிஞ்சான், சூரபத்மன் தனியா தெரிஞ்சான், இரண்யன் தனியா தெரிஞ்சான். அப்ப அவதாரம் தேவைப்பட்டது. இறைவனே ஒவ்வொரு அவதாரம் எடுத்து சம்ஹாரம் பண்ணி கெட்டவனை அழிச்சு நல்லவர்களை காப்பாற்றினார். இன்றைக்கு அவதாரம் ஆண்டவனே எடுத்தது நிறுத்திட்டார். 10 அவதாரத்தோட நிறுத்திட்டார். ஏன்? எவன் ராவண, எவன் சூரபத்ம, எவன் பத்மாசூரன், யார் இரண்ய யாருக்கும் தெரியல. அவன் எதிர் வீட்டில் இருக்கிறானா, பக்கத்து வீட்டில் இருக்கிறானா, நம்ம கூடவே பயணம் பண்றானான்றது பெரிய சிக்கல் இப்போ. அதனால மிகப்பெரிய மானுட மாற்றத்தை உருவாக்குகிற வல்லமையும் பெருமையும் சிறப்பும் சரியை கிரியை யோகம் ஞானம் என்ற பாதையில் பயணிக்கிற நம்முடைய தன்வீர் சுவாமிகளை போன்ற மகான்களால் தான் அந்த மானுடத்தை திருத்த முடியும். அதனால அந்த திருவடி சேவை இன்றைக்கு நமக்கு தேவை. நான் ஏறத்தாழ ஒரு 110 திருக்கோயில்களுக்கு கும்பாபிஷேக வர்ணனை செய்தவன், உள்ளூரிலும் சரி வெளிநாட்டிலும் சரி. அவர்களை குருமார்களை வாழ்த்துவதற்குரிய மனம் நமக்கு வயது எதை பற்றியும் இருந்தாலும் அதை வாழ்த்தணுன்ற ஒரு எண்ணம். ஐயா வந்து தேவாரம் பாடி வாழ்த்தினார் பார்த்தீங்களா? இன்னும் கூட 2 தேவாரம் பாடினா ரொம்ப மகிழ்ச்சியாக கேட்டுருப்போம் நாங்கள். அவருக்கு ஒரு கைத்தட்டல் கொடுப்போமே. நான் அவர் மேடைக்கு வரும்போது அவர் ஹிந்தியில தான் பாடுவார்னு நினச்சேன். ஆனால் அவர் இதயத்துக்குள்ளே தேவாரம் பீறிட்டு வந்தது பதிமா. ஆத்மார்த்தமாக பாடிய பாடல் அது. அவர் பாடினதுக்காக பாடலை, ஆத்மார்த்தமாக ஆண்டவனே வெளிவந்த ஒரு அருமையான இசை. அதனால வாழ்க்கையில என்பது நம்முடைய குருமார்கள் தான் இன்னைக்கு அவங்களுடைய அருள் தீட்சை. அதுலயும் பார்த்தீங்கன்னா அவருடைய பாதை ரொம்ப அருமையா இருந்தது. இது ஒரு வட்டத்துக்குள் இருக்க வேண்டிய புகழ் அல்ல, இது எல்லா இடங்களுக்கும் சென்று சேர வேண்டியது. நாங்க இந்த விழாவில் பங்கு பெற்றோம் என்றால் இது நாளைய முதல் அனைத்து மேடைகளிலுமே ஒலிபரப்பப்பட்டு அவருடைய புகழை நாங்கள் கொண்டு சேர்ப்போம். ஏன்னா காரணம் என்ன, 2 விஷயம் எடுக்கிறார் கையில. அன்பும் சமாதானமும் தான் அவருடைய மிகப்பெரிய நோக்கமாக இருப்பதை நான் பார்க்கிறேன். உலகத்தில் அதற்கு நிகரானது எதுவுமே கிடையாது. நான்லாம் 36 ஆண்டுகள் ஆசிரியர் பணியிலே இருந்தவன்.
நான் கற்றுக் கொடுத்ததை விட பிள்ளைகளிடத்தில் கற்றுக்கொண்டது ஏராளம். அன்பை ஜெயிக்க யாராலும் முடியாது. அன்புக்கு அவ்வளோ பெரிய சிறப்பு இருக்கு. அண்மையில குணம் மருத்துவமனையில் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே ஒரு அம்மா அட்மிட் ஆயிட்டாங்க. அட்மிட் ஆயிட்ட அம்மாவுக்கு மூர்ச்சை தெளியல, மயக்கம் தெளியல. ஒரு வாரமாக ஐசியூவில் வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. இப்போ வாசலுக்கு வந்து டாக்டர் சொன்னார், எங்களோ எவ்வளவோ முயற்சி எடுத்தோம், அந்த அம்மா கண் முழிக்கவே இல்லை அப்படின்னும் போது ஒரு 6ஆம் வகுப்பு படிக்கிற பெண் குழந்தை, அந்த அம்மாவுடைய மகள், டாக்டர் ஐயா நான் சொன்னால் நீங்கள் செய்வீங்களான்னு கேட்டார். சொல்லுமான்னார். உன் மகளுக்கு பசிக்குதுன்னு எங்கள் அம்மா காதில் போய் சொல்லுங்க, எழுந்துருவாங்க, எழுந்து வந்துருவாங்கன்னு அந்த பெண் சொன்னாள் என்றால் இந்த உலகத்தையே இணைப்பது வெல்ல வைப்பது அன்பு ஒன்றுதான் இல்லையா? அதனால்தான் அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையேன்னு அருட்பிரகாச வள்ளலார் பாடினார். அந்த அன்புதான் வேடுவ குலத்திலே ஒருவனை சேர்த்தது தம்பியாக, குரங்கு குலத்திலே இருந்து ஒருவனை சேர்த்தது, அரக்கர் குலத்திலிருந்து ஒருவனை இணைத்தது. குகனுடும் ஐவரானோம் பின்பு குன்று சூழான் மகனுடும் அறுவரானோம் எம்முழை அன்பின் வந்த அகனமர் காதல் ஐய நின்னுடும் எழுவரானோம் என்று 10,000 பாட்டை பாடிய கவிச்சக்கரவர்த்தி கம்பன் இந்த அன்பினுடைய சிகரத்தை தொட்டு பாடிய பாடல் அந்த பாடல். அந்த அன்பைத்தான் சுவாமி கையில் எடுத்திருக்கிறார். அங்கே ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, இனம் கிடையாது, எந்த வேறுபாடும் கிடையாது. மானுடத்தை இணைக்கிற ஒரே ஒரு வல்லமையும் சக்தியும் பொருந்தியது அந்த அன்பு, சமாதானம். நான் கேள்விப்பட்டேன், அவருடைய சீடர்கள் அவங்களுக்கு எல்லாருக்கும் நான் என்னுடைய வணக்கத்தை தெரிவிக்கிறேன். ஒருவர் சொன்னார், இன்றைக்கு நடக்கிற உக்ரைன் ரஷ்யா யுத்தத்தை கூட 10 ஆண்டுகளுக்கு முன்பே முன்கூட்டியே தீர்க்க தரிசனமாக வரப்போகிறது என்று சொன்னதாக நான் கேள்விப்பட்டேன். அப்படிப்பட்ட ஒரு தீர்க்க தரிசிதான் நம்முடைய தன்வீர் தயானந்த யோகி அவர்கள் என்பதை பெருமையோடு நாம் பார்க்கிறோம். இது எல்லாருக்கும் வராது. ஏன்னால் அவரை இந்த பாதைக்கு அழைத்து வந்த யாரும் இப்போ ஆரம்பத்தில் குரு இல்லை, அவரே ஒரு சுயம்புவாக உருவாகி இருக்கிற பெரிய அற்புத வல்லமையும் சக்தியும் அவரிடத்தில் இருக்கிற காரணத்தினாலே அவருடைய அருள் பார்வை நம்முடைய அவருடைய பிறந்த நாளிலே நம்மீது படுவதற்கு நாம் பெற்றிருக்கிற பெரிய பேறு இந்த நாள் இனிய நாளாக நமக்கு வாய்த்திருக்கிறது.